தனிமரமான விஷால் அடுத்ததா கோவா கேங்குக்கு ஆப்பு வைக்கிற பிக் பாஸ். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் காதலி, அந்த பக்கம் தங்கச்சிமா, இந்த மாதிரி கேங்காக இருந்த விஷால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தனிமரமாகிட்டாரு. இதை தொடர்ந்து கோவா கேங்குக்கு தான் ஆப்பு வைக்கப்படும் போல அப்படிங்கிற மாதிரியான பேச்சுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கிளம்பி இருக்குது. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு காதல் ட்ராக் மட்டுமே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பிக் பாஸில் இந்த சீசனில் யாருக்குமே காதலே வராதா அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வந்த நிலையில விஜய் விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா அந்த காதல் ஏற்பட்டுச்சு. அந்த காதலை பார்த்து சந்தோஷப்படாமல் இது கிரிஞ்சி ஜோடி அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு இப்படி ஒரு காதல் கதையே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. இந்த விஷாலும் தர்ஷிகாவும் எப்போ பார்த்தாலுமே பேசிக்கிட்டே இருக்கிறத பார்க்க எரிச்சலாக இருக்குது. இந்த காதல் கதைக்கு ஒரு முடிவு கட்டுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில இன்னைக்கு தர்ஷிகாவை பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வெளியே அனுப்பிட்டாரு. அந்த வீட்டில் விஷால், தர்ஷிகா, சாச்சனான்னு சொல்லிட்டு ஒரு கேங்காக இருந்தாங்க. இந்த நிலையில சாச்சனா போன கையோட இப்போ தர்ஷிகாவையுமே வெளியே அனுப்பிட்டாரு பிக் பாஸ். இதனால இப்போ விஜய் விஷால் பார்த்தீங்கன்னா தனிமரமாயிட்டாரு. காதல் ட்ராக் முடிஞ்சு போனாலும் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த கிரிஞ்சி ஜோடியை பிரிச்சு விட்டதுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வராங்க. விஷால் கேங்கை உடைச்சது போல அடுத்ததா அந்த கோவா கேங்கையை சிதைச்சு விடுங்க பிக் பாஸ். அந்த கேங்ல இருந்து வாரா ஒருத்தவங்களா வெளியேறினாலும் சரி, டபுள் எவிக்ஷன் வச்சு மொத்தமாக தூக்கினாலும் சரி, இந்த மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க. ஆனால் அடுத்த வாரம் கோவா கேங்ல இருந்து தான் ஒருத்தவங்க வெளியே போகணும், மறந்துடாதீங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இதற்கிடையே அருணோட ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னமோ இந்த வாரம் எங்கள் தலைவனா போவான்னு சொன்னீங்க, தலைவன் மேலே கையை வச்சுட்டு வரா பிக் பாஸ், அந்த பயம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. தம்பிகளா ஓவரா பேசாதீங்க, பிக் பாஸ் நினைச்சா மிட் வீக் எவிக்ஷன் வச்சு அருண் பிரசாத்தை பேக்கப் பண்ணிடுவாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களுமே எழுந்துட்டு வருது. இந்த நிலையில இந்த ரஞ்சித் எப்படி என்ன பண்ணிட்டாரு, அவர் தொடர்ந்து காப்பாற்றப்படுறாரு. சத்யாவை போலவே ரஞ்சித்துமே மிக்சர் மாமா தான். சத்யாவை தூக்குனது போல ரஞ்சித்துக்குமே ஸ்கெட்ச் போடுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கையுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரசிகர்கள் கிட்ட இருந்து விடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இந்த வீக் பார்த்தீங்கன்னா சத்யா அண்ட் தர்ஷிகா வீக் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் உங்களுடைய டார்கெட் யாரு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.